என் உயிரோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, விஜயனுடைய ஜனநாயகன் விஜய் நடித்து கடைசியாக வெளிவரவிருக்கின்ற படம் ஜனநாயகன். இந்த படம் வெளியவே வராது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு சென்றிருக்கிறது. ஏன் வெளியே வராது? விஜயனுடைய படத்தை ஏன் வெளியிடக்கூடாது? நாங்கள் சொல்லிட்டையா வெளியிடக்கூடாது விஜய் படத்தை? ஆட்சியாளர்கள் சொல்றாங்க, மத்திய அரசு சொல்லுது. உண்மைதாங்க. விஜய் வந்துட்டு எவ்வளவு பெரிய கோழைன்னு பாருங்க. அரசியல்ல நெஞ்சுரம் இருக்கணுங்க, தன்னம்பிக்கை இருக்கணும், நெஞ்சுரம் இருக்கணும். யாரு தனக்கு எதிராக வந்தாலும் அரசியல் ரீதியாக எதிர்த்து நின்று அத்தனையும் உடைத்தெறியணும். உங்களுக்கு நடக்கின்ற ஒவ்வொரு கொடுமைகளையும் பிரஸ் மீட் வச்சு உடனுக்கு உடனே, அது மத்திய அரசானா இருக்கட்டும் மாநில அரசானா இருக்கட்டும், பிரஸ் மீட்ல வெளிப்படுத்தணும். அந்த தன்னம்பிக்கை, திறமை, ஆற்றல் எல்லாமே இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் அரசியல் அப்படிங்கிற இந்த பந்தயத்துல உங்களால ஜெயிக்க முடியும். அரசியலுங்கிறது சாதாரண பந்தயம் இல்லை. அரசியல் அப்படிங்கிற இந்த களத்துல உங்களால் ஜெயிக்க முடியும். ஆனா ஒரு திரைப்படத்தை சென்சார் போர்டை எதிர்த்து, மத்திய அரசை எதிர்த்து ஒரு திரைப்படத்தை உங்களால் வெளியே கொண்டு வர முடியல, இப்படி முடங்கிட்டீங்க அப்படின்னா உங்களை நம்பி 10 லட்சம் மக்களோ, 20 லட்சம் மக்களோ, 30 லட்சம் மக்களோ, இல்லை ஒரு 50 லட்சம் மக்களோ கூட வாக்களித்து உங்களை வெற்றி பெற செஞ்சு சட்டமன்றத்துக்கே அனுப்பிச்சா கூட தான் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நான் கேட்குறேன். இதுதாங்க விஜய்க்கும் சீமானுக்கும் இருக்கிற வித்தியாசம். இதுதான் விஜய்க்கும் அன்புமணிக்கும் இருக்கின்ற வித்தியாசம். இதுதான் அரசியல். முதல்ல இதை மக்கள் புரிஞ்சுக்கிங்க. சீமானை எதிர்க்கிறவர்கள், அன்புமணியை எதிர்க்கிறவர்கள் விஜயை பற்றி, விஜயனுடைய இந்த கோழைத்தனத்தை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நேற்று இந்த வழக்கு டெல்லி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் நேற்று விசாரிக்க மறுத்து விட்டது. நீங்க இந்த திரைப்படம் சம்பந்தமான இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. ஏன் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை நேற்று விசாரிக்காம சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார்த்துக்குங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க அப்படின்னா, காலம் தாழ்த்துவதற்கு. இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. காலம் தாழ்த்துவதற்கு. நேற்று இந்த வழக்கில் விசாரணை நடத்தியிருந்தாங்கன்னா விசாரணை வந்துட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி போயிடும். விசாரிக்கவே முடியாது. நீங்க உயர்நீதிமன்றத்தில் பார்த்துங்கன்னா இதுக்கு காலம் கடத்துறது தான். இன்னும் ஒரு வாரம் ஆகும். இங்கே உயர்நீதிமன்றத்துக்கு வந்து அப்புறம் அங்கே மனு தாக்கல் பண்ணி அந்த வழக்கு விசாரணைக்கு வர்றதுக்கு அங்கிருந்து ஒரு 10 நாள் 15 நாள் தள்ளி போடுவாங்க. அப்படியே இந்த படம், அப்படியே இந்த திரைப்படம் தேர்தலுக்கு பின்தங்கி போயிடும்.
ஏன்னா விஜயனுடைய திரைப்படம் வெளியே வந்தா, இந்த ஜனநாயகனுடைய திரைப்படம் வெளியே வந்தா இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில மக்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சியை கண்டிப்பா இந்த படம் உருவாக்கும். அதன் மூலமாக விஜய்க்கு இன்னும் ஒரு 10 லட்சம் ஓட்டு கூடுதலாக வர சூழ்நிலை கூட ஏற்படும். இது நேரடியா பிஜேபி அதிமுக கூட்டணியை பாதிக்கும்னு பிஜேபி கருதுது. இந்த திரைப்படத்தை முற்றிலுமாக வெளியே வரவிடாமல் இந்த படத்திற்கு நிரந்தர தடை கொண்டு வரணும் அப்படின்னு தான் இப்போ பிஜேபி முயற்சிப்பதாக இந்த தகவல் நமக்கு கிடைக்குது. உண்மையிலேயே விஜய் வந்துட்டு இந்த அளவுக்கு தாழ்ந்து போனா விஜய் அரசியல் களத்தில் ஜொலிக்கவே முடியாதுங்க. நான் ஒன்றா சொல்றேன், நான் ஒன்றா உறுதியாக சொல்றேன். இந்த அளவுக்கு விஜய் தாழ்ந்து போனா, இந்த அளவுக்கு பயந்து போனா, இந்த அளவுக்கு நடுங்கி போனா விஜய் அரசியல் களத்துல ஒரு அடி கூட அந்தாண்டு எடுத்து வைக்க முடியாது. சீமானுக்கு எத்தனை இடையூறுகள் செய்தது இந்த அரசு, இதே பாஜக அரசு தான். ஏற்கனவே 3 தேர்தல்களில் போட்டியிட்ட சின்னம் தான் விவசாய சின்னம். அந்த சின்னத்தை எடுத்து ஒரு லெட்டர் பேடு கட்சி கொடுத்துட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் சின்னம் கேட்டு கேட்டு நீதிமன்றத்துக்கு போய் கடைசியில மைக்கு சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கொடுத்தாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சிக்கு நடத்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் பிரஸ் மீட்ல சீமான் அவர்கள் போட்டு உடைத்தார், பகிரங்கமாக எதிர்த்து நின்றார். இன்னைக்கு வரைக்கும் எதிர்த்து நிற்கிறார் சீமான். சீமானிடம் இருக்கின்ற அந்த நெஞ்சுரத்தை நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இந்த திமுகவை எப்படி இங்க மாநிலத்தை எதிர்க்கிறாரோ அதே போல பாஜகவையும் சீமான் பகிரங்கமாக எதிர்க்கிறார். அதே போல விஜய் இங்க எப்படி திமுகவை எதிர்த்து பேசுகிறாரோ அதே போல ஏன் பாஜகவை எதிர்த்து பேச தயங்குகிறார்? பாஜக உங்களை கூட்டணிக்கு அழைக்குது, இல்லைன்னா நீங்க கூட்டணிக்கு போயிடுங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு துணிச்சலாக நீங்க அரசியல் செய்ய தயாரா இல்லை, பாஜக நம்மளை இதுக்கே இவ்வளவு பயமுறுத்துது அப்படின்னா நாளைக்கு ஒருவேளை பாஜக நம்மால தோத்து போச்சு, பாஜக கூட்டணி நம்மால தோத்து போச்சுன்னா இவங்க நமக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுப்பாங்க, அதனால இப்பவே நம்ம இவங்களுக்கு அடிபணிந்து விடுவது நல்லது அப்படின்னு எண்ணினால் பாஜக கூட்டணிக்கு போயிடுங்க. ஒரு 35-40 தொகுதி கொடுப்பாங்க, நில்லுங்க. ஒரு 20 தொகுதி 30 தொகுதி வெற்றி பெறுங்க. அப்புறம் உங்கள் கூட்டணி ஆட்சிக்கே வந்துடும். அப்புறம் கூட்டணி ஆட்சிக்கு கூட்டணி அப்புறம் ஆட்சியில் பங்கு கேளுங்க. இப்போ நீங்கள் எப்படி எங்கள் கூட கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்குறோம் நீங்கள் சொன்னீங்க, அதே போல் நீங்கள் அவங்க கூட போய் ஆட்சியில் பங்கு கேளுங்க. இப்படி செய்யலாம். ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு விஜயனுடைய இந்த நிலை வந்துட்டு கோழைத்தனமாக இருக்குது. இப்போ அடுத்து 19ஆம் தேதி அந்த சிபிஐ வழக்குக்கு வந்துட்டு விசாரணைக்கு போக போகிறாரு. அந்த விசாரணையை காரணமாக வச்சு பல வழியில் உங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் பாஜக. கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது, கொடுப்பாங்க. ஜனநாயகன் படத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் பாஜக தான் அப்படின்ற பேச்சு பரவலாக வெளியாயிடுச்சு. ஒன்று, எங்க கூட கூட்டணிக்கு வா, அப்படி இல்லை தேர்தலை புறக்கணிச்சுட்டு வெளியே போ. ஏன்னா நீங்க தனியா நின்று ஒரு பக்கம் நீங்க வாக்கு பிரிச்சீங்கன்னா அந்த வாக்கால திமுக சுலபமா வெற்றி பெற்றுடும். அதன் பிறகு தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துடும். நீ வந்து திமுக ஆட்சிக்கு வருவதற்குத்தான் உன்னுடைய அரசியல் வந்துட்டு வழிவகுக்குமே தவிர உன்னால வந்துட்டு தனியா நின்று வெற்றி பெற முடியாதுங்கிறத பாஜக வந்துட்டு நேரடியாகவே விஜயை மிரட்டுது. ஆனா இதை வெளிப்படையா விஜய் பேச பயப்படுகிறார் என்பதுதான் உண்மையான செய்தி. ஆனா விஜய் இதே நிலையில் தொடர்ந்தால் விஜயை நம்பி இருக்கின்ற அந்த தொண்டர்கள் வந்துட்டு உண்மையிலே நட்டாற்றில் தான் போகணும். ஏன்னா விஜயை நம்பி செங்கோட்டையனை போன்றவர்கள், இன்னும் அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் டிவிகேவில் போய் இணைந்திருக்காங்க. இவர்களினுடைய எதிர்காலங்கள்லாம் என்ன ஆகிறது? ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் இந்த அளவுக்கு எதிர்த்து பேச துணிச்சல் இல்லாம நீங்க இந்த அளவுக்கு முடங்கி கிடந்தா உங்களை நம்பிய தொண்டர்களின் நிலை என்ன? விஜய்க்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அச்சுறுத்தல் ஜனநாயகன் படம் சார்ந்தது மட்டுமில்லை, விஜயனுடைய அரசியல் சார்ந்தது. விஜயனுடைய அரசியலை முடிவுக்கு கொண்டு வர பாஜக மிகப்பெரிய கேம் ஆடிட்டு இருக்கு இந்த ஜனநாயகன் படத்தை வைத்து. இது வரைக்கும் நான் கேட்குறேங்க, இது வரைக்கும் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி 2 ஆண்டுகள் முடிந்து விட்டது. குறைந்தது ஒரு 7-8 மேடைகளில் வந்துட்டு பொது வெளியில விஜய் பேசிட்டாரு. ஆனா ஒரே ஒரு பிரஸ் மீட், ஒரு 5 நிமிஷம் இது வரைக்கும் பிரஸ் மீட் பேசியிருக்காரா விஜய்? ஏன் பேசல? பிரஸ் மீட்ல அவரால் பேச முடியாது. அந்த அளவுக்கு தனித்திறமையற்ற மனிதர் தான் விஜய். அது நல்லாவே அவருடைய செயல்பாடு மக்களுக்கு வெளிக்காட்டுது. உண்மையிலேயே நீங்க மிகப்பெரிய தனித்திறமை உள்ள மனிதர் அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு இந்த திரைப்படம் சம்பந்தமாகவும் உங்களுடைய அரசியல் எதிர்காலம் சம்பந்தமாகவும் உங்களுக்கு மத்தியில் ஆளுகின்ற பாஜக தரப்பிலிருந்து வருகின்ற இந்த ஒடுக்குமுறையை வெளிப்படையா மீடியாவில் போட்டு உடைங்க. பாஜக செய்கின்ற அந்த அநியாயம் மக்களுக்கு வெளிப்படையா தெரியட்டும். வெளிப்படையா மக்கள் முன்னாடி போட்டு உடைத்தீர்களேனா, அப்படி வெளிப்படையாக உங்களுக்கு நடக்கின்ற அந்த அச்சுறுத்தலை மக்கள் மத்தியில வெளிப்படையா போட்டு உடைச்சிங்கன்னா மக்கள் மீது உங்களுக்கு அனுதாபம் வரும். சாதாரணமாவே பிஜேபி மேல மக்களுக்கு எதிர்ப்பு உண்டாயிடும். ஏன் நீங்க சொல்ல மறுக்கிறீங்க? பயந்தானே, பிஜேபி மேல பயந்தானே. இவ்வளவு பயம் இருந்தா உங்களுக்கு அரசியல்ல உங்களால ஒரு ஸ்டெப்பு கூட தாண்ட முடியாது. இந்தியாவில் பிஜேபி எப்படிப்பட்ட கரைகண்ட அரசியல் இயக்கம்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல தமிழ்நாட்டில் திமுக எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஊழல் பெரிச்சாலின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட அரசியல் இயக்கங்களை எதிர்த்து நீங்க அரசியல் செய்யணும்னா இந்த அளவுக்கு மௌனியாக இருந்தா உங்களை நசுக்கிடுவாங்க. இப்போ சீமான் அவர்களைப் போல, திரு அன்புமணி அவர்களைப் போல நெஞ்சுரம் கொண்டு அரசியல் களத்துல எதிர்த்து நிற்கின்ற திராணி இருந்தால் மட்டுமே தலைமைக்கு தகுதியானவர். நீங்க உங்களையெல்லாம் தலைமைக்கு தகுதியானவர்னு சொல்ல முடியுமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.